புளுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுவது மோடிக்கு கைவந்த கலை என கடிந்துரைத்துள்ள ஆர்.எஸ்.பாரதி, பொய் சொல்வதில் மோடியும் அமித்ஷாவும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல எனவும், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருப்பதால் தான் வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் நிம்மதியாக வாழ்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
பொய் பிரச்சாரத்தின் மூலமாக வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற குறுகிய மனப்பான்மையில் ஒரு பிரதமர் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டியவர். பிளவுகள் இருந்தாலும் பிளவுகளை சரி செய்ய வேண்டிய இடத்தில்தான் பிரதமர்கள் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே ஒரு சாதாரண நகராட்சி உறுப்பினருக்கு கூட இப்படிப்பட்ட எண்ணம் வராது. ஜாதியின் பெயராலோ மொழியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ மாநிலத்தின் மீதா வாரியாகவோ பிரச்சனைகளை பேசுகின்ற குறுகிய மனப்பான்மை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்த கவுன்சிலர் கூட வராத ஏற்படாத ஒரு எண்ணம் இன்றைக்கு பாரத பிரதமருக்கு ஏற்பட்டு அவர் அந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறார். இது முதலல்ல, ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் ஆங்காங்கே போய் இப்படி புளுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுவது பாரதிய ஜனதாவுக்கு கைவந்த கலை. அதிலும் குறிப்பாக மோடி அவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிஞ்சுகிற வகையில் பொய் சொல்லுவதிலே வல்லவர்கள்.